அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, அனைத்தையும் கடந்து போக கற்றுக்கொள்வோம். எல்லோருடைய காலமும் கடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சில வழிகளால், சில கனவுகளால், சில ஆசைகளால், சில நினைவுகளால், சில ஏமாற்றங்களால் என பல மாற்றங்களில். இந்த உலகில் எதிரிகளிடம் தோற்றவர்களை விட நிழல் போல் அருகிலிருக்கும் துரோகியிடம் தோற்றவர்களே அதிகம். போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறோம். அனைத்தையும் கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.